பொருளாதார விஷயத்தில் ஒரு கணவன் மனைவி, ஒரு குடும்ப உறுப்பினர்கள் அந்த பொருளாதாரத்தை திட்டமிட்டு செலவு செய்வதில் எந்த அளவுக்கு முன்மாதிரியாக திகழ வேண்டும் என்பதை ஆரம்பத்தில் நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இன்றைக்கு ஒரு சிலர் பெருமையாக பேசுவாங்க, என்ன தெரியுமா, நான் என்று சொன்னால் எனக்கு ஒரே ஒரு ஆம்பளை பிள்ளை அல்லது எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, நான் செலவழிக்கிறேன்டா அப்படி செலவழிப்பேன், என்ற பிள்ளைகள் தான் என்னுடைய ஈரக்கொழுந்து. வாஸ்தவம் தான். உங்கள் பிள்ளை உங்களுக்கு நேசத்துக்குரிய பிள்ளைகள் தான். நான் கேட்டதெல்லாம் பிள்ளை கேட்கறதுக்கு முன்னாடியே வாங்கி கொடுப்பேன். உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீது உங்களுக்கு பாசம்தான். ஆனால் அப்படி அந்த பிள்ளையை வளர்த்தீர்களாக இருந்தால் அல்லாஹ் ஒரு வேளை நாடி உங்களுக்கு வறுமையை தந்து ஒரு காலத்தில் அந்த பிள்ளை கேட்கின்ற பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுமாக இருந்தால் சில நேரம் அந்த பிள்ளைக்கு மன உளைச்சல் ஏற்படும். ஏன் என்ற வாப்பா தெரியல என்று ரெண்டையும் காட்டி அந்த பிள்ளைக்கு ஆரம்பத்தில் வளர்க்கணும். பொருளாதாரம் இருக்கிற நேரத்தில் நல்ல முறையில் அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் செலவழிக்கணும். பொருளாதாரம் இல்லாத நேரத்தில் அந்த நேரத்தில் எப்படி அந்த பிள்ளை தந்தையினுடைய உணர்வை தாயினுடைய உணர்வை புரிந்து நடக்க வேண்டும் என்ற ஒரு சூழலையும் மனோபக்குவத்தையும் பெற்றோர்கள் ஊட்டி வளர்க்க வேண்டும். ரெண்டுக்கும் ஏற்ற மாதிரி பிள்ளை இருக்கணும். வாப்பாட்ட காசு இல்லை என்று பிள்ளை தெரிந்தால் வாய் திறக்கக்கூடாது. வாப்பாட்ட காசு இல்லை, செலவழிப்பதற்கு அவருக்கு இப்போது இருக்கிற நிலைமை மோசமாக இருக்கின்றது. இப்படி ஒரு பிள்ளை உணருமாக இருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, பொருளாதாரத்தை ஒரு குடும்பமாக நினைச்சு நாங்கள் திட்டமிட்டு அழகாக கொண்டு போகலாம். ஆரம்பத்தில் சில நேரம் நாங்கள் சில விஷயங்களை கோட்டை விடுவோம். எந்த விஷயத்தில் கோட்டை விடுவோம்? பிள்ளைகளை மார்க்க அடிப்படையில் வளர்க்கிறதுக்கு நாங்கள் ரொம்ப முயற்சி செய்கிறது இந்த காலத்தில் குறைவு. எதிர்காலத்தில் ஒரு சில நிகழ்வுகள் நடந்ததன் பின்னாடி இறந்த காலத்தை பற்றி யோசிப்போம். அந்த நேரத்தில் குர்ஆனை ஓதி வளர்த்திருக்கலாமே, அந்த நேரத்தில் மார்க்கத்தை சொல்லி கொடுத்திருக்கலாமே, அந்த நேரத்தில் பிள்ளைகளுக்கு பின்னாடி நம் சமூகத்தில் ஏற்பட்டது ரெப்பிட் சேஞ்ச் என்று சொல்வார்கள், அவசரமாக ஏற்பட்ட ஒரு மாற்றம். ஆம்பளை புள்ளிகள் எல்லாம் ஏதோ ஒரு அடிப்படையில் போதைக்கு அடிமையாக அவங்க ஒரு பக்கம் போய்விட்டார்கள். சில யுவதிகள் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், குனிந்த தலை நிமிர முடியாமல் தந்தை பள்ளிக்கு வர முடியாத அளவுக்கு மிக கேவலமான ஒரு சில வேலைகளை செஞ்சுட்டு ஒரு சில யுவதிகள் இருக்கிறார்கள். இப்போ இந்த நேரத்தில் நாம் யோசிப்போம், ஆரம்பத்தில் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம மார்க்கத்தை சொல்லி கொடுக்கலை என்று. பொருளாதாரத்தை திட்டமிடுகின்ற ஒரு கணவனும் மனைவியும் அந்த பொருளாதாரத்தை திட்டமிடுகின்ற நேரத்தில் நம் குழந்தைகளுடைய விஷயத்தில் எவ்வாறு நடக்க வேண்டும் என்ற அறிவுபூர்வமான சில மார்க்க விடயங்களை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு நம்ம எதுவுமே சொல்லிக் கொடுக்கல. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் அவருக்கு ஜக்காத்து பொருட்களாக ஒரு சில ஈச்சமர குவியல் வருகிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் ஜக்காத்து பொருட்களை சாப்பிட இயலாது, அல்லாஹ் ஹராமாக்கி இருந்தான்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு பேரர், சின்ன பிள்ளை, ஜக்காத்து பொருட்களுக்காக வந்திருந்த ஈச்சம்பழத்துல ஒன்றெடுத்து அவசரமாக எடுத்து சாப்பிட்டார். சின்ன பிள்ளை. ரசூலுல்லாஹ் ஓடி போறாங்க. ஓடி போய் தன்னுடைய விரலை அந்த பிள்ளையினுடைய வாய்க்குள்ள விட்டு, குலஹாதா, உங்களுக்கு தெரியாத மகன், அங்க இதை சாப்பிடக்கூடாது, அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான், துப்புங்கன்னார்கள். இந்த ரெண்டு விஷயத்தை நாங்க புரிந்து கொள்ளணும். சாப்பிட்டது பாவம் அறியாத ஒரு பச்சிளம் பிள்ளை, அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். சாப்பிட்ட அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து மீண்டும் அந்த குவியலுக்குள்ள போடவும் முடியாது, ஏனையவைகள் பழுதாகிவிடும். அந்த பிஞ்சு நெஞ்சில் ஹராம் எது ஹலால் எது என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஊட்டி வளர்த்திருக்கிறார்கள் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்மளுடைய நிலைமை மிக மோசமான ஒரு நிலைமையாக இருக்கிறது. எல்லா தந்தைக்கும் தெரியும் பொருளாதாரத்தினுடைய விஷயத்தில் அந்த பிள்ளை எப்படி இருக்குது, பாப்பாவுடைய கஷ்ட நஷ்டம் உம்மாவுடைய கஷ்ட நஷ்டம் தெரிஞ்ச அந்த பிள்ளை இருக்கிறதா? ஆரம்பத்தில் கொடுத்த செல்லம் இறுதி வரைக்கும் பாப்பாவுக்கு தாக்கு பிடிக்க முடியாத ஒரு நிலைமை. கடனாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, வட்டியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மகனுக்காக வேண்டி என்னையும் செய்வோம் என்று சொல்லி துணிகிறார். அதுக்கு பாப்பா மாறும் ஒரு சில காரணங்கள். 16 வயசு மகன், நீங்கள் ஓஎல் எழுதி முடிச்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஐஃபோன் வாங்கி தருவேன், அல்லது உங்களுக்கு ஒரு பைக் வாங்கி தருவேன், அல்லது அது வாங்கி தருவேன், மகள் இது வாங்கி தருவேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு அநியாயம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம செய்கிற மிகப்பெரிய ஒரு அநியாயம் என்ன தெரியுமா? அவர்களுடைய தகுதிக்கு முந்தி அவர்கள் ஆசைப்படுவதை நாங்கள் கொடுக்கிறது. ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு காலம் வச்சிருக்கிறார். 18 வயசு என்று சொன்னால் இலங்கையினுடைய சட்டம் 18 வயசுக்கு போகிறதா நீங்கள் என்ன செய்யணும், லைசன்ஸ் எடுத்து நீங்கள் ஓடணும். இப்போ 16 வயசுல மகன் ஓயில் அள்ளி முடிஞ்ச வயசு எத்தனை? 17. இப்போ இந்த வயசுல வாப்பா பைக்கை வாங்கி கொடுக்குறாருன்னு சொன்னால் இளம் துடிப்பும் ஆர்வமும் ஏற்பட்டு அவசரமாக போவான், முட்டுவான், சில நேரம் பாரிய விபத்து ஏற்படும், மரணத்துக்கு கூடாது வழிவகுக்கும். அப்ப அதுக்கு பிறகு வாப்பா கொண்டுட்டு யோசிப்பார், ஏன் இவ்வளவு அவசரப்பட்டோம்னு சொல்லி. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தகுதிக்கு ஏற்றவாறு செலவழிப்பதற்கு ஒரு கணவன் மனைவி பழகிக்கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தை திட்டமிட்டு செலவழிப்பதில் அவர்களுக்குள் அவர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமையாக, மனைவி கணவனுக்கு ஒற்றுமையாக, ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த அந்த பொருளாதாரத்தை திட்டமிட்டால் மாத்திரம்தான் அல்லாஹு தாலா அந்த பொருளாதாரத்தில் பரக்கத் செய்வான். இன்றைக்கு சிலர் கோடி கோடியை உழைப்பாங்க, அவர்களுடைய பொருளாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத் செய்ய மாட்டான். மாசம் சம்பளம் எவ்வளோன்னு கேட்டால் 2 லட்சம் இருக்கும், நிம்மதியே இருக்க மாட்டாது. 4 பிள்ளை இருக்கும், 5-6 பிள்ளை இருக்கும். மாசம் எவ்வளவு சம்பளம்னு கேட்டால் 60,000 சம்பளம் இருக்கும்.
சீட்டும் கட்டிட்டு நிம்மதியாக வாழுவார். பொருளாதாரம் இங்கே ஒரு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை எதுவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பரக்கத். அல்லாஹ்வோடு ஒரு மனுஷன், ஒரு குடும்பம், கூட்டு குடும்பம் தொடர்பாக நெருக்கமாக இருந்தால் மாத்திரம்தான் பொருளாதாரத்தில் அல்லாஹு தாலா விஸ்தீரணத்தை ஏற்படுத்துவான். அப்படிப்பட்ட நல்ல குடும்பமாக வாழ்ந்து மரணிப்பதற்கு நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தவானா அனில்.